இருபத்தஞ்சு கோடி ஒதுக்கிக்கிறாங்களா?
நூற்றி இருபத்தஞ்சு கோடி.
ஒதுக்கிக்கிறாங்களா?
ஆ
யார் ஒதுக்கிக்கிறா? இப்போ இருக்கிற தமிழக அரசா?
தெரியல, ஆனால் ஒதுக்கிறாங்க நூற்றி இருபத்தஞ்சு கோடி.
ஆ, ஒதுக்கியிருக்காங்க. நூற்றி இருபத்தஞ்சு கோடி ஒதுக்கிறாங்க. இந்த இடத்த சரி பண்ணி போட்டிங் விடுற மாதிரியா?
போட்டிக்கு
ஆ
இதுவாகவே ஆகுறாங்க.
ஆ, டூரிஸ்ட் பிளேஸ் மாரி மாற்றுறாங்களா?
ஆமாம், டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி மாற்றுறாங்க.
ஆனால் வறண்டு போயிருக்கு, கண்ணு கெட்டின தூரம் வறண்டு போயிருக்குது.
இல்லையா, அவங்க தண்ணி நிற்க வச்சதை நாங்கள் வச்சிட்டாங்களா?
ரெண்டு வருஷமா கிடையாது.
ஆ
தண்ணி மழை பெய்யத்துல எடுத்து விட்டுறாங்களா?
ஆ
மொத்தம் வந்து மூணு வருஷம் அக்ரிமெண்ட்டு, மூணு வருஷமா நாலு வருஷமா போட்டுக்கிறாங்க போது.
ஆ ஆ
அதுங்காட்டியை முடிச்சு கொடுத்தோம்னாங்க. இப்போ ரெண்டு வருஷமா பாரதத்தில் பயிரே யாரும் வைக்கிறது கிடையாது, தண்ணி இல்லாததுனால.
ஆ
இவங்க எடுத்து விட்டுறாங்க.
வர எவ்வளோ தண்ணி வந்தாலும் வெளியே திறந்து விட்டுருவாங்க, போயினா இருக்கும் வெளியே.
ஆ ஆ
நான் பாதி தண்ணி இருந்திருக்கான், எடுத்துட்டாங்க.
ஆ எங்கே விட்டுறாங்க தண்ணியெல்லாம்?
எல்லாம் கிளியாரு ஆத்துக்கு போயிட்டு
அவ்வளோதான், வெளியே எல்லாம் கீழே போயிடும்.
ஏன் இப்போ இங்கே இருக்கிற தண்ணி என்னாச்சு? ஏன் இங்கே நீங்கள் இங்கே இருக்கக்கூடாதுன்றாங்க?
தண்ணி இருந்தா மண் வர முடியாதுல்ல.
வேலை செஞ்சுக்கிறாங்கல்ல,
ஆஹா, இப்போ தூர் வாரிட்டாங்களா இதை?
இன்னும் வரல, வாரிக்கின்னு வர்றாங்க.
ஆ
அந்த லாஸ்ட்ல இருந்து வராங்க.
ஆஹா. ஆனால் எதுவும் வேலை செய்கிற மாதிரி தெரியலையே, கண்ணு கட்டின தூரம் முறையா.
ஆனா தெரியலதான்,
நீங்கள் வேலை நூற்றி இருபத்தஞ்சு கோடி கொடுத்தீங்க, எதுவும் வேலை செய்கிற மாதிரி தெரியலையே. எங்கே ஒரு ஆளை கூட காணோம் சுற்றி கண்ணு கட்டின தூரம் வரையும்.
அந்த லாஸ்ட்ல இருப்பாங்க,
அந்த சைடு தான் அறக்குறாங்க. அந்த இதெல்லாம்
ஆ
அந்த லாஸ்ட்ல இருந்து வராங்க.
இதான் காங்கிரீட்.
அப்பா, கிட்டத்தட்ட எத்தனை எத்தனை ஏக்கர் இருக்கும் உங்களுக்கு இந்த ஏரியா?
ஆ இருக்கலாம், பாதி போக வேண்டியதான், பாதி போட வேண்டியதான்.
அப்பா. ஆ, அந்த பள்ளத்தில் மட்டும் தண்ணி நிற்கிது, அந்த பள்ளங்கள்ல மட்டும் தண்ணி நிற்கிதுல
ஆமா ஆமா.
எல்லாம்
ஏன்னா அதெல்லாம் தூர் வாரி அது அந்த ஏரியோட இது வச்சு இது கட்டினாங்க, கரை கட்டினாங்க.
பள்ளம். ஆ ஆ.
அந்த கரை கோசம்.
இப்போ எத்தனை வருஷம் முன்னாடி இதை ஆக்குறாங்க? ரெண்டு ரெண்டா பிரிச்சுட்டாங்களா சென்டர் மீன் வச்சு?
ஆமா ஆமா. இது எப்படி பார்த்தாலும் ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
ஓஹோ,
அதுக்கு முன்னே சிங்கிள் தான்.
ஒரே ரோட்ல தான் சென்டர் மீடியன் கிடையாது, அப்படியே பார்த்து பார்த்து போயிட்டு வரணும்.
ஆமா, அப்படிதான் போயிருந்தது.
ம்.
இப்பதான் டபுள் ஆகும்.
இப்போதான் டபுள் ஆகுது.
ஒரு பாஞ்சு வருஷம் ஆகும்னு நினைக்கிறேன்.
இப்போ இந்த மதுராந்தகம் இந்த ஒரு ஸ்டாப் தானே? எத்தனை ஸ்டாப் இருக்கும் மதுராந்தகத்துக்கு?
இது ஒண்ணு, இது பைபாஸ்.
ஆ ஆ.
இது அப்படியே உள்ள போனோம்னா பஸ் ஸ்டாண்டு.
இப்போ பைபாஸில் போய் பஸ் ஸ்டாண்டு போகுது, இப்போ மெட்ராஸ் போகிற வண்டிலாம் பைபாஸில் இங்கே இறக்கி விட்ருவாங்க.
ஆமா, இங்கேயே இறக்கிடுவாங்க.
இங்கேயே இறக்கிடுவாங்க.
ஆமா
அப்படியா? பஸ் ஸ்டாண்ட் போகிற உள்ளூர் உள்ளூர் வண்டி தான் பஸ் ஸ்டாண்ட் போகுமா?
ஆமா, உள்ளூர் வண்டி தான் பஸ் ஸ்டாண்டு.
இந்த டவுன் வண்டி மட்டும் தான் பஸ் ஸ்டாண்ட் போகும்.
ஆமா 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 ஆமா
ஓ, இப்போ இது இந்த மெட்ராஸ் போகிற வண்டி எல்லாமே இங்கேயே இறக்கிடுவோம்.
ஆமா, இங்கேயே இறக்கிடுவாங்க.
இப்படி இந்த திருச்சி போகிறது எல்லாமே
டோர் டோர் இது இல்லை, இங்கேருந்து இறங்கி கொஞ்சம் தூரம் போனோம்னா பஸ் ஸ்டாண்டு.
இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டர் பஸ் ஸ்டாண்ட் இங்கேருந்து?
இங்கேருந்து ரொம்ப தொலைவா இல்லை, மிஞ்சி போனால் ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும்.
ஆ, இப்படி இறங்கி போனால் அரை கிலோமீட்டர் தானே பஸ் ஸ்டாண்டா? ஓஹோ, பஸ் ஸ்டாண்ட் அரை கிலோமீட்டர் தானே?
ஆமாம், அரை கிலோமீட்டர். அது உள்ளே வரும் வண்டிங்க, பாண்டிச்சேரி வண்டிங்கெல்லாம் வரும்.
ஆ ஆஹா ஆ
அப்படி மரக்காணம் அந்த சைடில் போய் போகுது பார்த்தீங்களா, சூனாம்பேடு அந்த பஸ்ஸுங்கெல்லாம் வரும்.
ஆஹா. ம்.
இருந்தாலும் இதில் ஏறினோம்னா கொஞ்சம் வேகமாக போயிடலாம். நூறுரூவா.
இப்படியே ஏற்றிட்டு போவாங்க, வந்து கேட்டுட்டு ஏற்றிட்டு போவாங்க.
சும்மா வண்டி எங்க எதுனா போகுது, ஏன்னா ஒரு டீ செலவு ஆகும்.
இப்போ நம்ம பார்த்தது தான் மதுராந்தகம் ஏரி. ஆனால் சுத்தமாக பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லை. சுத்தமாக பார்த்தீங்கன்னா இதில் தண்ணியே கிடையாது. பஸ்ஸு பார்த்தீங்கன்னா வரும் போகும். இப்போ இந்த பஸ் ஸ்டாப்புக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? பேர் பஸ் ஸ்டாப்புக்கு பேர் பைபாஸ் பஸ் ஸ்டாப்.
மதுராந்தகம் பைபாஸ்
அதாவது பைபாஸ் இந்த இடத்துல நிற்கும், ஒரே ஒரு தான் ஸ்டாப் பைபாஸ்.
அந்த வரவங்க
இந்த பஸ் ஸ்டாப் பேர் பைபாஸ் பஸ் ஸ்டாப். இதான் அந்த பஸ் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப் ஏரி மேலே தான் கட்டியிருக்காங்க. பாருங்க பஸ்ஸு நிற்கிது. இந்த இடத்துல பஸ் இறக்கி விடும். பார்த்தீங்கன்னா பஸ்ஸு சென்னை போகுது. சென்னை போகிற பஸ்ஸு இது. அதை பாருங்க இன்னொரு பஸ் வந்து நிற்கிது. காலியாக போகுது. பார்த்தீங்கன்னா பஸ்ஸே காலியாக போகுது. சீசன் இல்லை, நீங்கள் வார நல்லா காலியாக போகுது. பஸ்ஸே காலியாக தான் போகுது. இல்லை ஆனால் இது பஸ் ஸ்டாப் பண்ணுறாங்க. வண்டி ரொம்ப வேகமாக தான் வருது, நிற்க ரொம்ப பொறுமையாக வர முடியாது. அங்கேருந்து வரும்போது வேகமாக தான் வராங்க.
அந்த இது மட்டும் கரெக்டாக வலிக்குங்க.
அது பஸ் நின்று தான் போகும்.
இல்லை நின்று போவோம். காரோ பஸ் போகிறது வேகமாக போகும். ஸ்லோ ஸ்லோ பண்ண ஸ்லோவாக இங்கே வந்து பஸ் ஸ்டாப் இருக்குன்னு ஸ்லோவெலாம் அவங்க மாட்டும் வேகமாக போகிறாங்க.
அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க. டைமிங் வச்சு வண்டி ஓட்டுவாங்க அவ்வளோ.
இல்லை அதுதான் ஒரு ஸ்பீட் பிரேக்கர் ஒரு ஸ்பீட் பிரேக்கர் போட்டால் முடிஞ்சு போச்சு, வேகமாக வர மாட்டாங்களா? ஏன்னா ஆ என்ஹெச்ல ஸ்பீட் பிரேக்கர் போட முடியாது. இல்லை பஸ் ஸ்டாப் கிட்ட போட முடியாது. இது ஸ்டாப் இருக்குது, நான் சாதா ரோட்டில் போட முடியாது. இங்கே ஒரு ஸ்டாப் இருக்குல்ல, நிறுத்துறாங்க இறங்குறாங்கல்ல, அதுக்கு சொல்கிறேன். என்ஹெச்ல ஸ்பீட் பிரேக்கரே வராதா?
எங்க போட்டுக்கிற மாதிரி இல்லை.
நான் பார்த்ததே கிடையாது.
ஆ ஆ ம் ஏரியை பாருங்க, கண்ணு கட்டின தூரம் கிடையாது.
நம்ம டோல்கேட்டு மட்டும் தான் போடுவாங்க. இது எங்கேயுமே நாங்க கூட பார்த்து கிடையாது.
எத்தனை ஏக்கர் கிடையாது. இது டூரிஸ்ட் பிளேஸா எத்தனை வருஷத்துக்கு கழிச்சு மாத்துறது ஒன்றுத்தையும் காணோம். ஆனால் சுற்றி பார்த்தா ஒன்றுத்தையும் காணோம். ஆனால் கொளுத்தி விட்டுரு கொளுத்தி விட்டுருக்காங்க.
அப்படின்னு இழுத்து போட்டு போக வேண்டியதான். இந்த ஏழு நாலு கிராம் இருபத்தி நாலு கிராமும் முப்பத்தி நாலு கிராமும்
ரேசா எப்படி இதுலயே பண்ணாங்களா?
தண்ணி தண்ணி போகும்.
ஓ இப்போ இப்போ இருக்கிற தண்ணி காணாம, இப்போ தண்ணி போனால் தண்ணி காணாம.
நல்லா இப்ப விவசாயம் பண்ணது இல்லையா?
ஆ
தண்ணி இல்லாததுனால விவசாயம் கிடையாது.
தண்ணியை மொ இல்லை தண்ணியை சேமிச்சு வைக்கணும் இல்லை முறையா?
வேலை நடக்கிறதுனால தண்ணி கிடையாது.
ஆ தண்ணி எங்கே தான் போகுது?
தண்ணி மட்டுமே இங்கேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வரும்.
ஆ.
அப்படியே ஸ்ட்ரைட்டா.
பூ- பூ- பேர் என்னன்னு கேட்டேன்.
ஊடூருன்னு சொல்லலாம்.
பூடூரா?
அணைக்கட்டு ஆறு
ஆ, அ- அந்த ஆற்றுல கலந்துருமா? அப்போ சரி, அப்போ இந்த ஏரியில் விவசாயத்தை நம்பி விவசாயம் பண்ணுறவங்களா
அந்த ஆற்றுல போய் கலந்துரும். அதுதான் ஊர் ஃபுல்லாக வீடு போட்டு வேலை
தூர்வாரத்தில் தண்ணி நிற்க வேணாம்னு சொல்லிட்டேன்.
தண்ணி நிற்க கூடாது அப்படின்ட்டாங்க.
ஆ ம்
மூணு வருஷமா நாலு வருஷமா அக்ரிமெண்ட் போடுறாங்க.
ஆ அது தூர்வாரி முடிச்சிடணுண்ணா.
முடிச்சுக்கணும், அடுத்த வருஷம் கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ அடுத்த வருஷம். பார்த்தீங்கன்னா விழுப்புரத்து டு மாதாவரம் போகிற பஸ்ஸு இது. மாதாவரம் போகுது இந்த பஸ்ஸு வந்து பார்த்தீங்கன்னா மாதாவரம். அது தாம்பரம் போகிற பஸ்ஸு.
ம். இருபது நிமிஷம் ஆகும். ஏன் அடிக்குது? பார்த்து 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 பார்த்தா கூப்பிடுறாங்க.
ரெண்டாயிரத்தி ரெண்டு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு இருபத்தி மூணு அதில் தான் கட்டப்பட்டது அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த மதுராந்தகம் இருக்குங்களா, அதனோட எம்எல்ஏ செல்வம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு இருபத்தி மூணு அதான் கட்டியிருக்காங்க. ரீசெண்டாக ஏரியில் பார்த்தீங்கன்னா பில்லர் போட்டு தான் கட்டியிருக்காங்க இந்த பஸ் ஸ்டாண்ட். கிளாம்பாக்கம் போகிற பஸ்ஸு கிளாம்பாக்கம் போகுது. தாம்பரம் போயிட்டு அப்புறம் தான் கிளாம்பாக்கம். இது இது தாம்பரத்துலேயே போகும். தாம்பரம் போயிட்டு அப்புறம் மறுபடியும் தாம்பரத்தில் இறக்கி விட்டு அதுக்கப்புறம் கிளாம்பாக்கம் போகிறது. நாங்கள் அப்படியே ஏறுவோம். ஒரு வடநாட்டு கேங்கு அப்படியே கும்பலாக ஏறுறாங்க. பார்த்தீங்கன்னா ஏரியிலே கட்டியிருப்பாங்க. கிட்டத்தட்ட ஏரியிலே வந்து பார்த்து கட்டியிருப்பாங்க இதை. ஸோ எல்லா பஸ்ஸுமே பைபாஸில் போகிற எல்லா பஸ்ஸுமே நின்று தான் போகுது. எல்லா பஸ்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா பைபாஸில் போகிற எல்லா பஸ்ஸுமே நின்று தான் போகும் இந்த இடத்துல.
தம்பி ஒருத்தர் ஓடியாரு. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா எல்லா பஸ்ஸுமே நின்று தான் போகும், நிற்காம போகாது. பைபாஸ் போகிற எல்லா பஸ்ஸுமே நின்று தான் போகும்.